ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ ஆலயங்கள் கட்டுறதுனால வரக்கூடிய புண்ணியங்களும் சிவலிங்க பிரதிஷ்டை செய்கிறதுனால வரக்கூடிய மாபெரும் நன்மைகளை பற்றின பதிவு தான் இது. பண்டைய காலங்களில் எல்லா நாட்டு அரசர்களுமே கோயில்களை கட்டி ஆலய வழிபாடு செய்கிறத ஒரு பெரிய கடமையாக வச்சுருந்தாங்க. முக்கியமாக சிவாலயங்கள் கட்டி சிவலிங்க பிரதிஷ்டை செய்கிறத ஒரு பெரும் பாக்கியமாகவே கொண்டிருந்தாங்க. பல கலைநயம் மிக்க சிற்பிகளை கொண்டு பல கலை நுணுக்கங்களோடு கூடிய சிவாலயங்கள் கட்டியிருப்பாங்க. இன்றைக்குமே ராஜராஜ சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் கோயில் போய் பார்த்தோன்னா நம்ம அந்த கலை நுட்பத்தை எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். சிவாலயங்கள் அமைக்கிறதுனாலையும் சிவலிங்க பிரதிஷ்டை செய்கிறதுனாலையும் வரக்கூடிய புண்ணியங்களை பற்றி அகத்திய முனிவர் என்ன சொல்கிறாருன்றதை பார்க்கலாம். தன் வாழ்நாளில் ஒரு சிவாலயத்தை எழுப்புபவர் தினந்தோறுமே சிவபெருமானை பூஜித்த பலனை பெறுவார். அதோட அவர் குலத்தில் பிறந்த சிறந்த முன்னோர்களில் 100 தலைமுறையினர் சிவலோகம் செல்வார். ஒருத்தர் சிவாலயம் கட்டணும் அப்படின்னு மனப்பூர்வமாக நினச்சாலே போதும், அவர் 7 ஜென்மங்கள் செய்த பாவங்களிலிருந்தும் விடுபடுவார். நினச்சது போலவே சிவாலயம் கட்டி முடிச்சிட்டா சகல விதமான நன்மைகளுமே அவரை வந்து அடையும். கருங்கற்களை கொண்டு சிவாலயம் எழுப்பக்கூடிய ஒருத்தருக்கு ஒவ்வொரு கற்களுக்கும் ஒவ்வொரு 1000 வருட வீதம் சிவலோகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒருவரை கொண்டு சிவலிங்கத்தை செய்விப்பவருக்கு சிவலோகத்தில் 60,000 வருஷம் தங்கியிருக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். அவரோட வம்சத்தவர்களுக்கும் சிவலோகத்தை அடையக்கூடிய புண்ணியமும் கிடைக்கும். ஒருவர் சிவலிங்க பிரதிஷ்டை செய்யணும்னு மனசால நினச்சாலே போதும், தன்னோட 8 தலைமுறை முன்னோர்களையும் சிவலோகம் அடைய செய்வார். அப்படி செய்ய முடியலனாலும் அடுத்தவங்க செய்கிறத பார்த்து நாமும் இது போல் செய்தால் நற்கதி அடையலாமே அப்படின்னு மனசால நினச்சாலே போதும், கண்டிப்பாக முக்தி நிச்சயம். எந்த நேரமும் சிவபெருமான மனசால தியானித்து வருபவர்களுக்கும் சிவபெருமான மலர்களால் அர்ச்சிக்கக்கூடியவர்களுக்கும் சிதலமாகி கிடக்கக்கூடிய பராமரிப்பின்றி இருக்கக்கூடிய சிவாலயங்களை புதுப்பிச்சு நித்திய வழிபாடுகளை செய்கிறவங்களுக்கும் காலையிலையும் மாலையிலையும் ஆலயத்தை பெருக்கி சுத்தம் செய்கிறவங்களுக்கும் சிவாலயத்தை நிர்வாகிப்பவர்களுக்கும் சிவலிங்க பிரதிஷ்டை செய்பவர்களுக்கும் மரண பயம் இருக்காது, யமதர்மன் நெருங்க மாட்டார். சிவாலயத்துக்கு செஞ்சு சிவலிங்கத்துக்கு தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்கிற ஒருத்தர், பூஜிக்கக்கூடிய ஒருத்தர் 1000 பசுக்களை தானம் செய்கிற பலனை அடைவார். தேய்பிற சதுர்த்தசியில் சிவலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் செஞ்சோன்னா அது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாத்துலேருந்தும் விடுபடலாம். பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜிக்கக்கூடிய ஒருத்தருக்கு சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு எல்லா நன்மைகளும் பெறக்கூடிய புண்ணியம் கிடைக்கும். பண்டைய கால மக்கள் எல்லாருமே சிவலிங்க பிரதிஷ்டை செய்கிறதாலையும் சிவாலயங்கள் கட்டுறதுனாலையும் வரக்கூடிய பலன்களையும் புண்ணியங்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருந்துருப்பாங்க. நம்ம தலைமுறையினரும் நம்மளுக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறையினரும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறதாலையும் சிவாலயங்கள் கட்டுறதுனாலையும் வரக்கூடிய புண்ணியங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சிவாலய வழிபாடுகளில் உதவி செஞ்சு சிவாலயங்கள் கட்டுறதுல முழு மனசாக ஈடுபட்டு சிவாலயங்கள் கட்டி வழிபடணும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். சீக்கிரமே அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.